இதில் ஒன்று மணக்க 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 prawn biryani and fish fry தெரியுதா? சூடு சாப்பிட போகிறேன். மீதி ஆஸ் யூஷுவல் பண்ணி வச்சுருக்கேன். லைசால், பெனாயில், சால்ட்டு, மஞ்சத்தூள் போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஸோ ஏரியல் சோப் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். சி, எல்லா வேலையும் ஆல்மோஸ்ட் ரெடி. ஜீவி வந்து இப்போ சாப்பிட போகிறேன். The time is, இருங்க காட்டிடுறேன், 10 ஓ கிளாக். இந்த பிரியாணி செய்கிறதுக்கு எவ்வளோ நேரம் பண்ணியிருக்கேன்றதை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ என்ஜாய் my day. குளிக்காமல் சாப்பிட்டா அப்புறம் சண்டேக்கு மரியாதையே கிடையாது. ஸோ வாங்க சாப்பிடலாம். பாய். இப்போ 9:05. துணியெல்லாம் மடித்து வச்சதை எடுக்கணும். ஸோ விளையாண்டுக்கிட்டே எனக்கு பிரியாணி பண்ணிட்டேன். பிரியாணின்றது ஈஸி. பட் நேற்று இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சதுனால எனக்கு எல்லா விஷயமும் ஈஸியாக போயிடுச்சு. ஸோ இங்கே பாருங்கள், நான் தண்ணியே ஊற்றலை. அதுலேயே ப்ரான்லேயே வந்த தண்ணியே ஊற்றாமல் அந்த மசாலாவில் இருந்த தண்ணி இதெல்லாம் இதுக்கப்புறம் பார்த்துட்டு தான் நான் தண்ணி ஊற்றணும். பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் சீனே கிடையாது. நம்மக்கிட்ட வந்து சிம்மில் தான் இருக்குது. தம் எப்படி போடுவீங்க, தம் போட்டு அதுக்கு மேலே வந்து சிம்மில் வைப்பீங்களா, அதை பண்ணுவீங்களான்னா அவ்வளோலாம் கிடையவே கிடையாது. நான் பண்ணுற மெத்தடு, நான் இப்படி தான் பிரியாணி பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு தண்ணி ஊற்றிதுக்கப்புறம் அளந்து ஊற்றிட்டு நான் கொஞ்சம் கம்மியாக தான் வைப்பேன். சீரக சம்பான்றதுனால. சீரக சம்பா ஒரு 20 மினிட்ஸ் வச்சாலே ஊறிடும். அதுக்கு மேலே ஜாஸ்தி குழஞ்சிரும். அந்த பதம் வந்து ஒரு 5 minutes once, 5 minutes once check பண்ணி செக் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அது மேலே போட்டு இந்த வெயிட்டை தூக்கி வச்சுடுவேன். இது பத்தாததுக்கு ஒரு குண்டா, பெரிய குண்டாவில் தண்ணி ஊற்றி அதுக்குள்ளேயும் வெயிட் வச்சுடுவேன். ஸோ இப்படி தான் நான் தம் போடுறேன். இப்படி தான் நான் தம் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப ரிஸ்கி, தோசை சட்டி வச்சு அந்த மாதிரி அப்படியெல்லாம் இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்ச மெத்தட் இது. ஸோ நான் இப்படி தான் ஈஸியாக பண்ணுறேன். நீங்களும் முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்கள். Not compulsion அப்பா, இது my method அப்பா. அவ்வளோதாங்க, வெந்துருச்சு. ஸோ 5 டம்ளர், இதில் சின்ன டம்ளரில் நான் 3.5 டம்ளர் போட்டேன். நான் வந்து 5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி எக்ஸஸாக போனாலும் நீங்கள் பயப்படவே வேண்டாம். Because high ஃப்ளேமில் வச்சிங்கன்னா, வச்சு மூடி வைக்காமல் விட்டிங்கன்னா ஈக்குவல் ஆகிடும். சிம்பிள். ஸோ இந்த லெமன் எடுத்து வச்சுருக்கேன் புளியறதுக்கு. ஸோ கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் பிரியாணி எடுத்து போடணும். ஐ மீன் இந்த அரிசி எடுத்து போடணும். அதுக்கு முன்னாடி இந்த லெமனும் இந்த கொத்தமல்லியும் கட் பண்ணி போட்டுறேன். சரி, அரிசி கொதிக்கிற டைம் தான். மூடி வைக்க மாட்டேன், விசில் விட மாட்டேன். அவ்வளோதான், நம்ம சிம்பிளான இது ரெடி. இது வந்து நம்மளோட மீனாவுக்கு காஃபி ரெடி ஆகிட்டுருக்கு, ஃபில்டர் காஃபி. அவங்க என்னோடய ஃபேவரட் டீ, என்னோடய டீக்கு அவங்க ஃபேவரெட்டு. இன்றைக்கி காஃபி டிஃப்ரெண்ட்டாக வச்சு கொடுக்க போகிறேன். Finally GV biryani ready.
ஃபைனலி சிம்மில் தான் இருக்குது. டைம் என்ன? சீக்கிரம் பண்ணிட்டேன் நான். 9:30க்குள்ளெல்லாம் முடிச்சிட்டேன். 10 மணிக்கு நான் சாப்பிட போகிறேன். பட் குளிக்காமல் தான் சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு அதுக்குள்ளே நான் வீடு கூட்டிகிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஜிம்முக்கு போகும்போது குளிக்க போகிறேன். போகிறேன்னா இல்லையா அப்புறம் பார்த்துக்கலாம். பாய். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் உங்களுக்கு. பிரியாணி சாப்பிடும்போதும் ஃபிஷ் ஃப்ரை சாப்பிடும்போதும் காட்டுறேன். தப்பாக நினச்சிக்க வேணாம். ஆல்மோஸ்ட் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, விசில் போடலை, ஒன்றும் போடலை, பாருங்கள். ஓகே, வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு 7:25க்கு வரவேற்கிறேன். 7:65க்கு தான் எந்திரிச்சிங்களான்னு கேட்டேன். இல்லை, நான் ஒரு 5 o'clock எந்திரிச்சிட்டேன். டீப் ஸ்லீப் போக முடியல. ஸோ மீதி இருக்க வேலையை பார்க்கலாமான்னு பார்க்குறேன். டீ குடிச்சிட்டு தான் டிசைட் பண்ணுவேன், தூங்கலாமா இல்லை வேலை செய்யலாமான்றதை. ஸோ இன்றைக்கி டேட்டு 28/7/2024. ஆஸ் யூஷுவல் கண்டிப்பாக சண்டேனா ஜீவி வீட்டில் நிச்சயமாக பிரியாணி, because I'm a very big biryani lover. So பார்த்துக்கோங்க, பாத்திரம்லாம் அப்படியே இருக்குது. குப்பையெல்லாம் ரெடி பண்ண வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் 1 kg prawn and half KG கிழங்கா மீன், ஐ மீன் ஒயிட் கிழங்கா, வெள்ளை கிழங்கா. அதுக்கப்புறம் ஜீவியோட டீ வந்து கொதிச்சிட்ருக்கு. அப்புறம் வேறு என்ன பண்ண போகிறேன்னா, இது வந்து காக்கா சாதம், இது வந்து பூனை சாதம். ஸோ இது ரெண்டையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி தயிர் போட்டு வச்சுருக்கேன். டீ குடிச்சிட்டு டிசைட் பண்ணுவேன். பட்டு ஸ்லீப்பியாக இருக்குது, போய் தூங்கி எழுந்திரிச்சிட்டு வரலாமான்னு பார்க்குறேன். பார்க்கலாம். பாய். எஸ், மணி 8:15. போய் தூங்கலாமான்னு பார்த்தேன், வேண்டான்னு யோசிச்சுட்டு ஃபிஷ் வேறு கழுவி வைக்கணும். சரி, பிரியாணிக்கு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டேன். ஸோ கழுவி வச்சுட்டு பார்த்திங்கன்னா இன்னும் நீட் பண்ணணும் ஆஸ் யூஷுவல். ஏன்னா இதை நீட் பண்ணாமல் பண்ணோம்னா அந்த ஸ்மெல்லெல்லாம் அதுலேயே இருக்கும். ஸோ அதனால் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து கீழே வச்சுட்டு இதுக்கப்புறம் இனிமேல் நான் நீட் பண்ண போகிறேன். யார் என்ன மாதிரியே பண்ணுறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம், லைவில் நிறைய பேரோட பேர் என்னால் சொல்ல முடியல. அவங்கெல்லாம் கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் மெசேஜில் பதில் சொல்கிறேன். ஓகே, பார்த்திங்கன்னா பாதி ப்ரான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். என்ன பண்ணலான்னு யோசிக்கிறேன். இந்த ப்ரான் வச்சு பிரியாணி பண்ண போகிறேன். இதை ஆஸ் யூஷுவல் நம்ம வெள்ளைக்கிழங்கா ஃபிஷ் ஃப்ரை யோசிக்கிறேன் என்ன பண்ணுறதுன்னுட்டு. சரி, ஜிவியோட ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சில ப்ராடக்ட் என்கிட்ட இல்லை, பட் இருக்கிறத வச்சு பண்ணுறேன் வாங்க. ஸோ நான் எடுத்துகிட்டு இருக்கிறது வெள்ளைக்கிழங்கா. ஸோ இந்த கிழங்கால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அண்டு நான் போடுறது வந்து தனி மிளகாய்த்தூள் and fish fry masala, salt, lemon and pepper fry இதை போட்டு நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் சேர்த்த போகிறேன். ஏன்னா கொஞ்சம் கிறிஸ்பினஸாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் சேர்த்த போகிறேன். இது இல்லாமல் சின்ன வெங்காயம், தனியா அண்டு பூண்டு, வரமிளகா, பெப்பர் இதெல்லாம் வச்சு, கருவேப்பிலை இதெல்லாம் பேஸ்ட் வச்சு பண்ணுவாங்க. நான் வந்து பண்ணுற மெத்தட் இதுதான். ஸோ சமையலுங்கிறது நம்ம விருப்பத்துக்கு நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறது தான். ஸோ அதனால் நம்ம விருப்பம், உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி பண்ணி சாப்பிடுங்க. பாய். ஸோ இப்படி போட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து பிரியாணிக்கு, இந்த பிரியாணிக்கு இந்த லெவலில் அரிசி எடுத்திருக்கேன். சீரக சம்பா தான் நான் செய்வேன். இது வந்து எடுத்து வைக்கிறேன். நாளைக்கு வந்து ஒரு மைண்டில் டக்குன்னு ஒரு விஷயம் தோணுச்சு, நாளைக்கு சமையலில் அது என்ன பண்ணுறோன்னு பார்ப்போம். வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த வேலை மீன் வேலை முடிஞ்சுது. இவ்வளோ ப்ரானுக்கும் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறைய எடுத்திருக்கோம். Because இந்த ரைஸ்க்கும் சேர்த்தி தான். அதுக்கப்புறம் நான் மிக்ஸ் பண்ண போகிறது வந்து என்னோடய தனி பிரியாணி மசாலா. எத்தனை பேர் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு சொல்லி இதில் எல்லாமே இருக்குது. தனியாவிலேருந்து பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாமே இருக்குது. இதுக்கப்புறம் இது வந்து ஊற வச்சு பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கும். நான் மிளகாத்தூள் சேர்த்த போகிறதில்ல, வரமிளகா தான் போட போகிறேன். இது வந்து பிரியாணி மசாலா. ஸோ இது வந்து பிரியாணி மசாலா. இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. வெயிட் பண்ணுங்கள். என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, நல்லெண்ணெய் கொஞ்சம், நெய் கொஞ்சம், நான் கொஞ்சம் முந்திரி போட்டிருக்கேன், பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டிருக்கேன். இது பேர் என்னது, இந்த இலை போட்டிருக்கேன். ஸ்டார் மொக்கு, கொம்பு, கல்பாசி அதெல்லாம் என்கிட்ட இல்லை, இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வரமிளகா 2 போட்டிருக்கேன், ஏன்னா நான் காரம் நிறைய சாப்பிடக்கூடாதுன்றதுனால. அதுக்கப்புறமேட்டு பெரிய வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் சொல்கிறேன். இதோடையே சேர்த்து மிளகும் போடலாம் கொதிக்கும் போதே. அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா போட்டுட்டு இதை தூக்கி நல்லா வதங்க விடணும். காட்டுறேன். சரி, பேருக்கு 2-3 புதினா போட்டிருக்கேன். எப்பயுமே வந்து புதினா இல்லைங்கும் போது தான், ஒரு சில விஷயம் இல்லைங்கும் போது தான் நம்மளுக்கு ஐயோ அது இல்லையேன்னு தோணும். அதே மாதிரி தான் வாழ்க்கையும். ஸோ கிடைக்கிற உறவுகளை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. நல்ல உறவுகளாக இருந்தால் அவங்களுக்காக உயிரை கூட கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அந்த உறவுகள் போலியாக இருக்குது, உண்மை இல்லைன்னு நினச்சா தயவு செஞ்சு அவங்க ஏதாவது ஆனால் கூட திரும்பி பார்க்காதீங்க. That is my small advice. So புதினா இல்லைங்கும் போது தான் ஐயோ கடவுளே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. பட் இருந்தாலும் நான் சாப்பிட்ருவேன். ஸோ புதினா இருந்தது 4-3 வச்சு நான் இது பண்ணி வச்சுருக்கேன்.